ஆஸ்பத்திரி வைக்கிறதுக்கு இடம் இல்லாம அலந்துகிட்டு இருந்தாரு நம்ம ஊர்லதான் ஆத்திர அவசரத்துக்கு வைத்தியம் பாக்கிறதுக்கு ஆத்த கடந்து போக வேண்டியிருக்க அதனால நீங்க பேசாம நம்ம ஊருக்கு வந்துருங்க மேற்கொண்டு ஆக வேண்டியது நான் பாக்குறேன்னு சொன்னேன் அதான்டா இது ஓலாக்கா பசங்களா

ලි no න <laughs> <laughs>

ீங்க கிர தெரிஞ்சுக்க வேணாமா தெரியாத பாருங்க போச்சு எல்லாரும்

தப்பு பணவங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு நாளைக்கு எல்லாரும் தோப்புகளும் நடந்து போறாங்க ஆமா இது முக்கியமான விஷயம் கேட்டுங்க டாக்டர் தம்பி போட்டாலும் போட்டீங்களே ஒரு போடு போக! போங்க ஏண்டா அனாத பயல என்ன தைரியம் இருந்தா எங்கிட்ட பொண்ணு கேட்டு வருவ என் மகளை கட்டுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்க ஏன்னா எனத்தோட தான் சேரணும் புரியல நீ ஒரு அனாத உனக்கு எங்கயாவது ஒரு அனாத பொண்ணு கிடைக்குதான்னு போய் பாரு கொஞ்சம் நில்லுப்பா பெத்த அத்தம் குத்துக்கல்லு போல இருக்கியே அந்த பொண்ண ஊரெல்லாம் சொல்றாங்களே வேதனை என்னால தாங்க முடியலப்பா அவளுக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க கூடாதா இதுக்கு தானா அன்னைக்கே சொன்னேன் அந்த பொண்ணு தாயை கழுத்துல ஒரு தாலிய கட்டுன்னு நீயும் கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிட்டு

எப்படியும் ஒரு வாரத்துக்குள்ள முடிக்கிறதுக்கு கைட்பாட் போட்பாம்ான் இருக்கிறேன். நான் கொன்சியையும் நாளைக்கு ஐயார் போட்! சார் வங்கே! வேட்ட நீ படிப்பார்? என்ன?

என்ன லட்டுறது பொண்ணுமில்ல பொண்ணு மூணு மாசமா முழுகாம இருக்கிறாலாம்